World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அடுத்ததாக வெற்றிலை பிரசன்னம் என்ற தலைப்பில் பேச திருமதி தென்றலம்மா அவர்களை மேடை கலக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் வயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. என் கூட சக ஜோதிடர்களுக்கும் வணக்கம். என்னுடைய குருநாதருக்கு மிக மிக வணக்கம். என்னை இந்த அளவுக்கு இந்த இடத்துல வச்சு என்னை அழகு பார்த்த என்னுடைய குருநாதருக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை சொல்கிறேன். நான் எல்லாமே காரக பாவத்தை பற்றி பேசினாங்க. நான் வெத்தலையை பற்றி பேசுகிறேன்னா, நான் கடக லக்னம், எனக்கு லக்னத்தில் புதன், லக்னத்தில் புதன் இருந்தால் திக்பலன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து இந்த வெத்தலையை பற்றி பேசுனா அவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் நல்லதாக நடக்கும். நான் வெத்தலை பிரசன்னம் வீட்டில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். வெத்தலை வந்து முதல்ல வெத்தலை பாக்கு தாம்பூல பிரசன்னம். ஒருத்தவங்களை அழைக்கணும்னா வெத்தலை பாக்கு இல்லாத அழைக்க மாட்டாங்க. சுப நிகழ்ச்சிகளுக்கும் எல்லா திருமணம் சார்ந்த நிகழ்ச்சிகளுக்கும் வெத்தலை பாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக கருதப்படுறாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் வெத்தலை பாக்கு வந்து எல்லாத்துக்கும் அது வந்து பயன்படும். வெத்தலை பிரசன்னம் பார்க்க வரவங்க தம்பதிகளாக வந்தால் அவங்களோட இது எல்லாமே கொஞ்சம் நல்லதாக நடக்கும். அதைப்படி பார்த்தோம்னா வெத்தலை பிரசன்னம், வெத்தலையோடைய காம்பு பகுதியில் வந்து பார்வதியும், நடு பகுதியில் வந்து லக்ஷ்மியும், இது சாரி அது வால் பகுதியில் வந்து லக்ஷ்மி இருக்கிறதாகவும், நடு பகுதியில் வந்து சரஸ்வதி இருக்கிறதாகவும் அந்த வெத்தலையில் வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. ஒரு வெத்தலை பாக்கு உங்களுக்கு நீங்கள் வரக்குள்ள உங்களுடைய ஹோரை எதுவும் தேவையில்லை. வெத்தலை பாக்கு நீங்கள் ஒரு உங்கள் எடுத்துகிட்டு வர அங்கே கவுண்ட் பண்ணி வாங்கக்கூடாது. எனக்கு இவ்வளோ வெத்தலை வேணும், இத்தனை வெத்தலை வேணும்னு எண்ணி வாங்காமல் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தை பற்றியும் உங்களை பற்றியும் அந்த வெத்தலையில் கரெக்டாக தெரிஞ்சிடும். நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் பார்த்த அனுபவத்தை உங்கள்கிட்ட பகிர்றதுக்காக வந்திருக்கேன். இப்போ நான் பார்த்தது ஒருத்தவங்க ஒரு 8 வருஷம் குழந்தை இல்லை. அவங்க என்கிட்ட வெத்தலை பாக்கு வாங்கிக்கிட்டு கனி வாங்கிக்கிட்டு வந்தாங்க. அவங்க வந்த அந்த பேப்பர் சகுனம்னு சொல்லுவாங்க. அந்த சகுனம்ல குழந்தைங்க எல்லாமே பின்னாடி பக்கமாக திரும்பி இருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் குழந்தை இல்லாமல் வந்திருக்கீங்களான்னு கேட்டேன். ஆமாங்க, நாங்கள் குழந்தை இருக்கும், ஆனால் லேட்டாகவும் உடனே இருக்காது. சஷ்டி வழிபாடு எடுத்துக்கங்க, உங்களுக்கு குழந்தை இருக்குன்னு சொன்னால் அது மாதிரி அவங்க இப்போது 5 மாதம் கன்சீவாக இருக்கிறாங்க. அந்த சஷ்டி வழிபாடு நானே கூட போய் அவங்களுக்கு 6 நாளும் விரதம் இருந்து இப்போது அவங்க வந்து மாசமாக இருக்கு, கன்சீவ் ஆகிட்டாங்க, நல்லாவும் இருக்கிறாங்க அவங்க கொஞ்சம். அது மாதிரி இன்னொருத்தர் வந்து வெத்தலை வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வரக்குள்ள முதல் வெத்தலை ரொம்ப கிழிஞ்சி போயிருந்தது. நீங்கள் ஏதாவது அடிபட்டு தையல் போட்டிருக்கான்னு கேட்டேன். அவர் ஆக்சிடெண்ட்டில் ஒரு மிகப்பெரிய கண்டத்திலிருந்து வெளியே வந்திருக்கிறாங்க. உங்களுக்கு குலதெய்வத்தை போய் நீங்கள் வழிபாடு பண்ணிக்கோங்க, குலதெய்வம் வந்தால் உங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது, அதை கொஞ்சம் செஞ்சுக்கிட்டு வாங்கன்னு சொன்னால் அவங்களும் இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கிறாங்க. என்னுடைய அனுபவத்தை வந்து உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஐயா வந்து நாங்கள் ஒரு சின்ன கிராமந்தான், என்னை எல்லா வகையிலையும் எப்போ ஃபோன் பண்ணாலும் எனக்கு ஆன்சர் கொடுப்பாரு. என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டி என் பொண்ணு இப்போ ஐடி கம்பெனிக்கு வேலைக்கு போயிருக்கா. நான் படிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அவளை படிக்க வைக்க முடியலை என்னால். அப்போ ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா எனக்கு உதவி பண்ணாங்க. என்னை மட்டும் வளர்க்கல ஐயா, என் குடும்பத்தையும் சேர்த்து வளர்த்துருக்குறாங்க. நிறைய பேசணும். நான் வந்து நிறைய வேலைக்கெல்லாம் போனேன், அப்போல்லாம் எனக்கு மரியாதை கிடையாது. இப்போ நான் வந்து இந்த ஜோசியம் பார்க்கறதுனாலையும் வெத்தலை பிரசன்னம் பார்க்கறதுனாலையும் எங்கள் சொந்தக்காரங்களுக்குள்ளே எனக்கு ஒரு மரியாதை இருக்குது. என்னை நிறைய பேர் தேடி வந்திருக்காங்க. இந்த பாண்டிச்சேரி வரைக்கும் நான் வந்திருக்கேன்னா அது எங்கள் குரு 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 மட்டும்தான். அவர் வந்து சிம்ம ராசி பூர நட்சத்திரம், பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பார் சாரு. நீங்கள் பெண்கள்னு போயிட்டு ஒரு சின்ன உதவி கேளுங்களேன், எல்லாத்தையும் விட்டுட்டு வந்து அந்த உதவியை செஞ்சு கொடுத்துட்டு தான் போவாங்க. அவங்கள்ட்ட அந்த ஒரு ஈர்ப்பு இருக்குது சார்கிட்ட. சுக்கிரன் இல்லையா, சுக்கிரன் சாருக்கு வந்து உச்சத்தில் இருக்க 5ஆம் இடத்துல. அது வந்து என்ன பண்ணுன்னா ஒரு உடனே அவங்களுக்கு வந்து நம்ம செஞ்சு கொடுக்கணுங்கிற அந்த எண்ணத்தை கொடுக்கும் சாருக்கு, அது மாரி கொடுக்கும். இன்னும் என்ன மாரி நிறைய பேரை வளர்த்து விடணும் சார். எல்லாரும் இந்த சேனலை பார்த்துட்டு நிறைய பெண்கள் வந்து இந்த கல்வியை கற்றுக்க வாங்க. இந்த கல்வி கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுடைய லைஃபு நீங்கள் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு உங்கள் லைஃப் வளரும். நீங்களே உங்களை வளர்த்துக்கலாம். அதுக்கு இது ஜோதிடங்கிற இந்த துறை வந்து நமக்கு பெரிய அளவில் கை கொடுக்குது. நம்ம வந்து எந்த இடத்துக்கு போனால் எப்படி போகலாம், இப்போ என்ன ஹோரை போகுது, இந்த ஹோரையில் போனால் இந்த காரியம் நமக்கு நடக்குமா நடக்காதா, ஒரு பிளான் பண்ணி போக்குள்ள நம்மளுடைய காரியங்கள் வந்து ஜெயிக்கும். நம்ம வந்து இந்த பிரசன்னம், திரும்ப பிரசன்னத்துக்கே வரேன். இந்த பிரசன்னத்தில் வந்து நிமித்தம் முக்கியம், சகுனம் முக்கியம், நீங்கள் வரக்கூடிய நேரம் முக்கியம். இது எல்லாமே உங்களுக்கு சரியாக இருந்தால் நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் நீங்கள் வந்திருக்கக்கூடிய காரியமும் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். நான் திருமண அமைப்பு வச்சு நடத்துகிறேன். எனக்கு வந்து சார்கிட்ட படித்ததுக்கு அப்புறம் ஒரு நல்ல பேர் இருக்குது. நான் வந்து பொருத்தமாக தர்றதுனால அவங்களுக்கு ஒரே இடத்துல ரெண்டு வேலையும் முடிஞ்சிடுது. பொருத்தமாகவும் அவங்க ஜாதகம் எடுத்துகிட்டு போயிடுறாங்க, சரியாகவும் செஞ்சு தர்றதுனால எனக்கு ஒரே இடத்துல ரெண்டு வேலையும் நடந்துருது. அது மட்டும் இல்லைங்க, இந்த 12 வெத்தலையை 12 மணிக்கு மேலே வந்தால் வெத்தலையை வந்து திருப்பி போட்டு நம்ம வந்து கவுண்ட் பண்ணணும், எண்ணணும். 12 மணிக்குள்ளே வந்தால் முதல் வெத்தலையை அவங்களோட லக்ன பாவகமாக நினச்சி எண்ணிட்டு வரக்குள்ள அப்படியே முதல் வெத்தலையா அவங்கள பற்றி பேசலாம், ரெண்டாவது வெத்தலையா குடும்பத்தை பற்றி பேசலாம், மூணாவது வெத்தலையா வெற்றியை பற்றியும் சகோதரத்தை பற்றியும் அவங்களோட முயற்சியை பற்றியும் பேசலாம், நாலாவது வெத்தலையா கண்டிப்பாக சொத்து சம்பந்தமான பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும். நாலில் வந்து ஏதாவது ஓட்டை அது மாதிரி புள்ளிலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க சொத்து வந்து ஏதோ ஒரு வகையில் அடமானத்துக்கோ இல்லை வந்து பேங்க் விஷயமாவோ போயிருக்குன்னு நம்மளால் உறுதியாக சொல்ல முடியும். அஞ்சாவது வெத்தலையா குழந்தை, அவங்களுடைய பூர்வ புண்ணியம், அவங்க குலதெய்வம், இதெல்லாம் பற்றி நம்ம நல்லாவே சொல்லலாம். ஆறாவது வெத்தலை என்கிட்ட ஒருத்தவங்க வந்தாங்க, ஆறாவது வெத்தலை ரொம்ப கருப்பாக இருந்தது, நீங்கள் எங்கேயாவது பணம் கொடுத்து லாக் ஆகிட்டீங்களான்னு. அவங்க எப்படி இப்படி சொல்கிறீங்கன்னாங்க. அந்த கருப்பான வெத்தலை இருந்துச்சுன்னா ஆறாவது வெத்தலை கண்டிப்பாக பண பிரச்சனையில் போய் அவங்க இருக்க மாட்டிக்க போயிடுவாங்க. பணம் கொடுத்தாங்கன்னா அந்த பணம் அவங்களுக்கு திரும்பி வராத போயிடும். ஏழாவது வெத்தலை, அந்த வெத்தலை சரியாக இருந்தால் அவங்க கணவன் மனைவிக்குள்ளே அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அந்த வெத்தலை சரியில்லைன்னா இவங்க ஒரு இடம் அவங்க ஒரு இடம் இருப்பாங்க. அதே மாதிரியே ஏழாவது வெத்தலை ஒருத்தவங்களுக்கு சரியில்லை, உங்கள் வீட்டுக்காரர் பிரிஞ்சு இருக்கிறீங்களான்னு கேட்டேன். ஆமாம்மா, அவர் ஒரு இடத்துல இருக்கார், நான் ஒரு இடத்துல இருக்கிறேன், எனக்கும் அவருக்கும் எந்த அண்டர்ஸ்டாண்டிங்கும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. அது மாதிரியே எட்டாவது வெத்தலை ஆயிலை குறிக்கும், திடீர் பணம் எங்கேயாவது கொடுக்க வேண்டியது உங்களுக்கு வட்டியும் முதலுமா சேர்த்து வந்துடும். எட்டாவது வெத்தலை நல்ல வெத்தலையாக இருந்தால். அதேமாதிரி ஒம்போதாவது வெத்தலை உங்களுடைய பாக்கியத்தை சொல்லும், உங்களுடைய தகப்பனாரை சொல்லும், உங்களுடைய குருமார்கள் நல்ல குருமார்களாக உங்களுக்கு அமைவாங்க. அதை பற்றி என்ன மாரியே நல்ல குருமார்களாக உங்களுக்கு அமைவாங்க.
நீங்கள் 9வது வெத்தலை கொஞ்சம் நல்லா இருக்கும். 10வது வெத்தலை உங்கள் கர்மாவையும் சொல்லும், உங்கள் தொழிலையும் சொல்லும். நீங்கள் அது நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் செய்கிற செயலுக்கு உண்டான வருமானம் உங்களுக்கு வரும். அந்த வெத்தலை சரியில்லைன்னா நீங்கள் இன்னொருத்தவங்களுக்கு தான் உங்களோட உழைப்பு போய் சேரும். அப்புறம் உங்களுக்கு உங்கள் பெற்றோர் செஞ்ச அந்த பாவ புண்ணியம் எல்லாமே இதில் தான் வந்து சேரும். அதேமாதிரி 11வது வெத்தலை, 11வது வெத்தலை ரெண்டு விதமாகவும் இருக்குது. ரெண்டாம் தாரத்தையும் சொல்லும், உங்களுடைய லாபத்தையும் சொல்லும். அது நல்லா இருந்துச்சுன்னா உங்களுடைய செயல் எல்லாமே நல்லா இருக்கும். 12வது வெத்தலை உங்களுடைய தூக்கம், உங்களுடைய விரயம், உங்களுடைய வெளிநாடு எல்லாத்த பற்றியும் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே உங்கள் குடும்பத்தை பற்றி ஃபுல்லாகவே சொல்லிடலாம். நான் ஏன் நோட்டு எடுக்காத, பாவகத்தை எடுக்காமல் நான் வந்து வெத்தலையை பற்றி எடுத்தேன்னா, எனக்கு நான் வந்து மிதுன ராசி, எனக்கு புதன் பகவான், அவர் வந்து பெருமாள். அதனால் வெற்றிலைங்கிறது பச்சை அதை அமைப்பை குறிக்கும். அதனால் எனக்கு இது சக்ஸஸ் ஆகுது, நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு பேரே வெத்தல். அவங்களாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க இது மை போட்டு பார்க்குறதுன்னு. இல்லை, இது நான் தெரியப்படுத்துகிறேன் அவங்கள்ட்ட. இல்லை, இது ஒரு படிப்பு, இது படிச்சிருக்கேன், அதனால் நீங்கள் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வாங்க, உங்களை பற்றி சொல்லுவேன்னு வெத்தலை பாக்கை வச்சு தான் நான் வந்து இப்போ ஜாதகம் வீட்டிலே பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆஃபீஸ் போட்டு பார்க்குறேன். எங்கள் ஐயா புண்ணியத்தால், எங்கள் குருவோடைய அவருடைய முயற்சியால் நான் வந்து நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்னு சொல்லலாங்க. வெற்றிலை பிரசன்னம் ரொம்ப ரொம்ப நல்ல பிரசன்னம். இது தோஷம் இல்லாத பிரசன்னம். மெயினாக நம்ம ஜாதகமே பார்த்துட்டு வெத்தலை பாக்கு போட்டுக்கிட்டா அந்த தோஷம் நமக்கு வராது. ரெண்டாவது, நீங்கள் நல்ல காரியத்துக்கு போனீங்கன்னா வெத்தலையை கூட வெண்கடுக்கு வச்சு மகாலட்சுமி கிட்ட ஒரு உத்தரவு வாங்கிட்டு போனீங்கன்னா நீங்கள் போகிற காரியம் ஜெயிக்கும், நல்லதே நடக்கும், வெற்றியை கொடுக்கறது. வெறும் வெத்தலை பிரசன்னம் மட்டும் இல்லை, இது வெற்றியை கொடுக்குற பிரசன்னம். நான் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு, அது மாதிரி கடன் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லி அவங்க நல்லா இருக்காங்க. நான் வந்து மேடம்கிட்ட வந்து பிரம்ம முகூர்த்த வகுப்பு படித்தேன். அதில் வந்து பணம் சம்பந்தமாக சொன்னாங்க. அவங்க சொன்னபடி அந்த நோட்டு வைக்கிறது, அதில் வந்து அந்த அத்தர்லாம் தடவி வச்சா நிறையா பணம் வரும்னு சொன்னாங்க. அதெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் என்னுடைய தொழிலும் வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம்தான் நான் இதுவே போட்டேன். எல்லாரும் மஞ்சுளா தேவி மேடம்கிட்ட பிரசன்ன வகுப்பு, தாந்திரிக வகுப்பு படித்து என்ன மாரியே நீங்களும் வாங்க. நல்லா அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் படிக்கிறதுனால எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. நம்ம மைண்டு ஒரே கான்செப்டில் இருக்கும். அதனால் அவங்க சொல்கிறது நமக்கு புரியும். நம்ம புரிஞ்சாலே நமக்கு எல்லாமே வந்துடும், தானாகவே வந்துடும். அது அவங்கள்ட்ட நீங்களும் என்ன மாரியே நீங்களும் அவங்கள்ட்ட படிங்க.
மஞ்சுளா தேவி மேடம்கிட்ட படிங்க. நன்றி. என் பேர் தென்றல். 88 38 36 81 87. நான் விருத்தாச்சலம், ஒரு கிராமந்தான். இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னா எங்கள் குருவுக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். நாங்கள் படிக்கிறத பார்த்தா சின்ன பிள்ளைங்க படிக்கிற மாரி சாரை கண்டா ஒரு பயம் இருக்குது எங்களுக்கு. அப்புறம் மாணவர்னு சொல்லக்குள்ள நமக்குள்ள ஒரு பயம் வருது. இந்த 30 வயசு குறைஞ்ச மாரி இருக்குது. எங்களுக்கும் வந்து ஆண்டு விழா நடத்துறது, டூர் அழைச்சிக்கிட்டு போகிறது, எல்லாத்தையும் அந்த விவரிக்கிறது அது ரொம்ப நல்லாயிருக்கு. நம்மளும் இதுக்கப்புறம் போவோமான்னு நாங்களாம் நினச்சோம். ஆனால் படிக்கிற வாய்ப்பு, அந்த காசி கூட்டுட்டு போன வாய்ப்பு, நவக்கிரகங்களை பற்றின இது, இதெல்லாம் எங்கள் சார் வந்து பண நோக்கில் சேவை நோக்கில் செய்கிறாரு. அதுதான் அவருடைய ஒரு பெருந்தன்மை. அவருடைய பெருந்தன்மை அதுதான் அவருடைய இது. இருக்கு இல்லை, அது அடுத்த விஷயம். நீங்கள் வாங்க, மேடை ஏறுங்க, மேடையில் பேசுங்க, உங்களுக்கு அந்த பயம் போகும்னு எத்தனை பேர் சொல்ல முடியும்? அவங்க முதல்ல படித்து முடிச்சிட்டாங்கன்னா விட்டுருவாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே அவங்களுக்கு தெரியாது. சார் எல்லாரையும் விடாமல் இன்னும் வளர்த்துக்கிட்டே வராங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா பயத்தில் பேசியிருப்பா, மன்னிச்சுக்கோங்க. 88 38 36 81 87 தென்றல், பெண்ணாடம்.
இல்லை, அவங்க மிதுன ராசின்னு சொல்லிட்டாங்கல்ல, அதனால தான் 2 முறை பேரை சொல்கிறாங்க, 2 முறை வந்து இப்போ செல்ஃபோன் நம்பர் சொல்கிறாங்க. அதே போல் இது வரைக்கும் இவங்களை நான் தென்றலாக தான் பார்த்தேன், இப்போ தான் அவங்கள புயலாக பொங்கினதை வந்து பார்க்க முடியுது. ரொம்ப தயங்குவாங்க பேசும்போது, சார் கேட்கலாமா சார் அப்படின்ற மாதிரி ரொம்ப அந்த தயக்கம் என்பது இருந்துச்சு. பட் இன்றைக்கி வந்து மேடையில் பேசும்போது அதை ஒரு ஜோதிடருக்கு உண்டான அந்த பாங்கு அப்படிங்கிறது தெளிவாக உங்ககிட்ட வந்திருக்கு. அது வெற்றிலை பிரசனத்தில் என்கிட்ட நிறைய மெசேஜ் பண்ணுவாங்க, சார் இந்த மாதிரி நான் வெற்றிலை பிரசனம் பார்த்தேன், நான் சொன்னது நடந்துருச்சு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, என்னை அவங்களாம் கடவுளாக நினைக்கிறாங்க சார், அதுக்கு நீங்கள் தான் காரணம் அப்படின்ட்டு. நம்ம எல்லாருமே ஒரு கருவிகள் தான், ஓகேவா? யாரோ ஒருவரால் தோற்றுவிக்கப்பட்டு எங்கோ வந்து சந்திக்கிறோம். ஏதோ ஒரு வகையில் பிரபஞ்சமானது என்னையும் உங்களையும் லிங்க் பண்ணியிருக்கு. நீங்கள் உங்கள் மூலியமாக இன்னொரு 1000 பேர்த்துக்கு வழிகாட்ட போகிறீங்க. இது எல்லாம் நம்மளோட கருவியாக இருந்து செய்கிறோம். ஸோ நம்மளுடைய கடமையை நம்ம செய்து எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் என்ற தாரக மந்திரத்தோடு வளர்ப்போம். அவர்களுக்கு அற்புதமான ஒரு ஸ்பீச்சு, அவர்களை பாராட்டி பொன்னாடை பேசுமாறு நம்ம தாந்திரிக பேரரசி மஞ்சுளாதேவி அவர்களை கேட்டுக்கொள்கிறேன். பிரம்ம முகூர்த்த ஆசிரியர்.
சாருக்கு கும்பத்தில் குரு, எனக்கு மிதுனத்தில் சந்திரன். இந்த குருவை தவிர மீதி எந்த குரு கிட்ட போனாலும் எனக்கு வந்து இந்த கலை வந்திருக்காது. குரு வந்து சந்திரனை பார்க்கறதுனால என்னால் வந்து அவர் சொல்கிறது. ரெண்டாவது சார் வந்து விருச்சக லக்னம், நான் கடக லக்னம். இதுலேயும் 5 9 வந்துருச்சு, குரு சந்திரன்லேயும் 5 9 வந்துச்சு. வேறு குரு கிட்ட போயிருந்தேன்னா நான் இப்படி வந்திருக்க மாட்டேன். பிரபஞ்சத்துக்கு ரொம்ப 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 நன்றி. Okay okay, thank you.